அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கான வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு அடை தோசை எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். அதுக்கு என்னென்ன இப்போ சேர்க்குறோம்னா, இதில் வந்து நவ தானியங்களே சேர்த்து இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கு அளவு என்னென்னா, 3/4 டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, 1/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் உளுந்தம்பருப்பு, 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா கழுவி நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுக்குவோம். அதே மாதிரி நவதானியங்கள் எல்லாம் நான் ஆல்ரெடி காலையிலே ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இதில் என்னென்ன நவதானியங்கன்னா, பச்சை பயிறு, பட்டாணி, வெள்ளை பட்டாணி, கருப்பு பட்டாணி, தட்டைப்பயிறு, மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, மொச்சை, வேர்க்கடலை, சோயா பீன்ஸ் இதெல்லாம் பாருங்கள் நல்லா ஊறி நல்லா பொதும்பி வந்துருச்சு. இதை நல்லா முளைக்கட்டியும் வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம இன்னும் துணியில் முளைக்கட்டினோம்னா நல்லா முளைக்கட்டி வந்துடும். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து காஞ்ச மிளகா, ஜீரகம், மிளகு, தனியாக, கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு அரைக்கக்கூடாது. இது வித்தியாசமாக கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையாக தான் அரைச்சிக்கணும். அதே மாதிரி மாவு ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நடு பதத்துக்கு இருக்கணும். இந்த அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடுவோம். மீதம் உள்ளதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்குவோம். இந்த பருப்பு வகையில் நம்ம சேர்த்து அரைப்பனால நல்ல நிறையா புரோட்டீன் சத்து கிடைக்கிது. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் சரியாகும். அதே மாதிரி தொப்பை வயிறு இருக்குன்னு ஃபீல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக தொப்பை குறையக்கூடியது இந்த தோசையை சாப்பிட்டோம்னா. அதனால் மறக்காமல் வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்து சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சுவையானது. அதுவும் தானியங்கள் சேர்ந்துருக்கனால புரோட்டீன் சக்தி மிகுந்து கிடைக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குருவோம். அரைச்ச மாவில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் வச்சுட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நம்ம இந்த மாவில் தூக்கி ஊற்றிக்கலாம். இப்போ இதோட நம்ம சின்ன வெங்காயம், அதுவும் மெயினாக வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வெங்காயம் போட்டோம்னா அதை எடுத்து எரிஞ்சிருவாங்க. நானும் அரைக்கையில் போட்டு அரைக்க மறந்துட்டேன். இன்னும் நீங்கள் மாவோடு அரைச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு கைப்பிடி கொழுந்தா கிள்ளுன முருங்கை இலை தான், நல்லா கொழுந்து இலையாக பறித்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கால் அவர் அப்படியே மூடி போட்டு நல்லா ஊற விட்டுக்குவோம். இப்போ நல்லா தோசை கல் காஞ்ச பிறகு ஊற்றினோம்னா ஹெல்த்தியான சுவையான அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சட்னியும் வச்சுக்கலாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் இப்போ தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் செய்து.